அனைவருக்கும் வணக்கம் தேவப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை ராஜா ரெங்கராஜன் எளிமை குரலாக சமர்ப்பிக்கிறேன் பொருட்பால் அதிகாரம் ஏழு திருப்பம் திருக்குறள் ராஜாவின் எளிமை குரல் என்ப தொருவன் மனத்திற்பம் மற்றையை எல்லாம் பிற உறுதி என்பது ஒருவரது மன மற்றவை எல்லாம் வேறாகும் அறுநூற்று அறுபத்தி இரண்டு ஒற்றபின் ஒல்காமை இவ்விரண்டேன் ஆரன்பர் ஆய்ந்தவர் கோள் இடையூறுகளை வறுமு நீக்குதல் வந்தபின் தளராமை இரண்டும் நெறி என்கிறது ஆராய்ந்தவரின் கொள்கை அறுநூற்று அறுபத்தி மூன்று கணை கொட்கச் செய்த கார் இடை இடைக்கோட்கின் எச்சா விழுமன் தரும் இறுதிவரை முழுவதுமாக செயலை முடிப்பதே ஆளுந்தன்மை இடையில் கைவிட்டால் நீங்கா துன்பம் தரும் அறுநூற்று அறுபத்தி நான்கு சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் சொல்வது யாருக்கும் சுலபம் சொல்லியபடி செயலைச் செய்வதே கடினம் அறுநூற்று அறுபத்தைந்து வீர்தி மாண்டாள் வினை திறப்பம் வேந்தன்கன் ஊரெய்தி உள்ளப்படும் தனிச்சிறப்புடன் பெருமை அடைந்தவரின் செயலிறுதி ஆட்சியாளரிடம் சென்றடைவதால் மதிக்கப்படும் அறுநூற்று அறுபத்தாறு எண்ணிய எண்ணியாம் கேதுவ எண்ணியார் டெண்ணியர் ஆகப் பெரின் நினைத்தபடி செயலில் உறுதியாக இருப்பவர் நினைப்பதை நினைத்தது போல அடைவார் அறுநூற்று அறுபத்தேழு உருவகன் தெல்லாமை வேண்டும் கச்சானி கச்சாணி உடைத்து உருவம் கண்டு இகழாமை வேண்டும் இருக்கும் அச்சாணியே முக்கியமாகும் அறுநூற்று அறுபத்தெட்டு கலங்காது கண்ட வினைக்கண் துழங்காது தூக்கம் கடிந்து செயல் தெளிவு பெற்று செய்ய துடிந்த செயலை தளராது காலம் தாழ்த்தாமல் செய்ய வேண்டும் அறுநூற்று அறுபத்தொன்பது துன்பம் உறவரினும் செய்க துளிவாற்றி இன்பம் பயக்கும் வினை இன்பம் உண்டாக்கும் செயலை மன உறுதியோடு துன்பம் மிகுதியாக வந்தாலும் செய்ய வேண்டும் அறுநூற்று எழுபது இணைத்திற்ப மெய்திய கண்ணம் வினைத்திற்பம் வேண்டாரே வேண்டா துலகு எத்தகைய உறுதி உடையோரும் செயலிலுறுதி கொள்ளாவிடில் உலகம் மதிக்காது நன்றி மருத்துவர் ராஜா ரெங்கராஜ் தஞ்சாவூர்